Saidai Vazhaku Theerkum Sri Varaahi Valli Amman பக்தர்களுக்கு வணக்கம். ஆஷாட நவராத்திரியின் எட்டாம் நாள் நிகழ்வாக காசி அன்னபூரணி அலங்காரத்தில் வராகி அன்னை காட்சி தருவார். அன்னபூரணி என்றவுடன் நிறைவுக்கு வருவது மகா பவித்திரமான காசி மாநகரம். காசியில் கடும் பஞ்சம் நேரிட்ட வேளையில் மன்னன் பராசக்தியிடம் வேண்டியதன் பயனாகவே பராசக்தி அன்னபூரணியாக காசியில் காட்சியளித்தார். காசியில் அருள் புரியும் அன்னபூரணி தன் திருக்கரங்களில் ஒரு கையில் தங்க பாத்திரத்தில் பால் சோற்றை ஏந்தியும் உலகிலுள்ள ஜீவன்களில் பசியார அவள் தன் மறு கையில் தங்க கரண்டியில் பால் சோற்றை அள்ளித் தருபவளாக காட்சி தருகிறாள். பால் சோற்றோடு ஞானத்தையும் நல்வரத்தையும் அருள்பவளாய் காட்சி தருகிறாள் அன்னபூரணி. அன்னபூரணி அலங்காரத்தில் காட்சி தரும் வராகி அன்னையை வழிபட்டு குறைவற்ற அன்னம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் பெற்று அன்னையின் திருவருளை பெறுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.